இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த டூ வீலர் வந்து டயர் வந்து ரீஃபில் டயர் வந்து வண்டியில் போட்டு ஓட்டலாமா, இல்லை வந்து அதை போடுறது கெடுதலா, என்ன வண்டிக்கு ஏதாவது பாதிப்பா, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சில பேர் வந்து டூ வீலர் வந்து டயர் வந்து ரீஃபில் டயர் போடுவீங்க. அதான் ரீஃபில் டயர்னால் வந்து அந்த மேலே இருக்க பட்டனை வந்து அந்த பட்டன்லாம் அந்த தேஞ்சு போன டயரில் போயிடுச்சுன்னா அந்த அந்த தேஞ்சு போன டயரில் வந்து மேலே ஒரு டோப்பா மாதிரி ஒட்டுவாங்க. அந்த டோப்பா மாதிரி பட்டன் இருக்க மாதிரி போட்டு ஒட்டுவாங்க. இந்த டயரை நீங்கள் ஓட்டினா என்ன பாதிப்பு வரும் தெரியுங்களா? இப்போ நீங்கள் ரீஃபில் டயர் போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அதான் கொஞ்சம் தேஞ்சு போச்சு டயரு. அந்த டயரை வந்து நீங்கள் இந்த ஹைஃபை ஸ்ட்ரீட்டில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நல்லா வெயில் காலத்தில் வெயில் நல்லா கொதி கொதிக்குன்னு இருக்கும். வெயில் தரை வந்து ரொம்ப சூடாக இருக்கும், கொதிக்கும் அப்படியே. அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த ரீஃபில் டயர்லாம் போட்டு ஓட்டுன்னு போனோன்னு வச்சிங்களேன், அவங்க போடுற அந்த பேஸ்ட்டு வந்து அது அப்படியே ஒரு மெல்ட்டாகி ஒரு மாதிரி ஆகிட்டு டயர் வந்து பெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது உண்மையாக நடந்திருக்கு. அது அதாவது வந்து அந்த தேஞ்சு போன டயரில் வந்து கம்மில் வந்து அந்த ஹீட்டு வந்து அந்தளவுக்கு தாங்காது. அது வெயில் அந்த நல்ல வெயில் காலத்தில் நீங்கள் வந்து தரையை பாருங்கள், காலை வச்சாலே கொதிக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த பட்டன் கொஞ்சம் தேஞ்சு போயிட்டு நீங்கள் வண்டி ஓட்டினீங்கன்னா அந்த அந்த ஒட்டின கம்மு வந்து அப்படியே டயர் பெஸ்ட்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவு அந்த ரீஃபில் டயர் போட்டால் கூட நீங்கள் ரொம்ப தேஞ்சிலாம் வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா அது தேஞ்சி வண்டி ஓட்டினா அது ரிஸ்க்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு யோசனை சொல்லணும்னா, அதை இந்த தேஞ்சி போன டயரை வந்து எப்போயுமே வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு வீல் போடாதீங்க, பேக் வீல் போட்டுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இப்போ ஃப்ரண்ட்டு வீல் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸு கிடைக்காது. இப்போ வண்டி சப்போஸ் கிட்ட கீழே வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதே உங்களுக்கு வந்து பேக் வீல் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா வண்டி பஞ்சர் ஆனால் வண்டி ஒரு ஓரமாக நின்றுடும், அப்படியே வண்டி தள்ள முடியாமல் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு தேஞ்ச டயரை வந்து ஃப்ரண்ட்டு வீலில் அவ்வளோ போடாதீங்க. ஏன்னா அது வந்து எப்போவுமே ரிஸ்க். அது சப்போஸ் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பேக்கில் அது மாதிரி தேஞ்சு போன டயர் கொஞ்சம் ஓரளவு ஓட்டினா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா வண்டி அப்படியே ஓரமாக நின்றுடும் வண்டி. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ டயர் விஷயத்தில் சாதாரணமாக இருந்துடாதீங்க, கொஞ்சம் பார்த்து இது பண்ணிங்க.